கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்து ஐந்தாம் வசனம். அவர்களுடைய இரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்பதே. எகிப்து தேசத்தில் இருந்து இஸ்ரவேலர்கள் விடுதலையாகி வரும்போது அவர்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரம் இருந்ததினால் தங்களை பின்பற்றி வரும் எகிப்தின் இராணுவத்தைக் கண்டு இஸ்ரவேலர்கள் மிகவும் பயந்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதினால் கர்த்தர் தம்முடைய பலத்த கையை சிவந்த சமுத்திரத்தின் மேல் நீட்டி அதை இரண்டாக பிளந்தார். சமுத்திரத்தின் தண்ணீர்கள் குவியலாக மதில் சுவரை போல நின்றது. இஸ்ரவேலர்கள் இரண்டாக பிளந்திருந்த சமுத்திரத்தின் வழியாக புறப்பட்டு போகும்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தின் இராணுவமும் சமுத்திரத்தின் உலர்ந்த தரை வழியாக உள்ளே பிரவேசித்தது. அந்த சமயத்தில் கர்த்தர் வானத்திலிருந்து யுத்தம் பண்ணினதினால் எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய ஜனங்களுக்காக கர்த்தர் துணையாக நிற்கும்போது வழிகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது அவர்களுக்காக யுத்தம் செய்கிறவராகவும் எதிரிகளை ஓடவிட்டு துரத்துகிறவருமாகவும் இருக்கிறார். கர்த்தர் செய்த இந்த பயங்கரமான அற்புதத்திற்கு யாரெல்லாம் விரோதமாக வந்தார்களோ அவர்களே பார்த்து சாட்சி சொன்னார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தரே நமக்கு துணையாக நின்று நமக்கு எதிராக வரும் சத்துருக்களை அவரே யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை தருவார். இதை பார்க்கும் சத்துருக்கள் அனைவரும் சிதறுண்டு ஓடிப்போவார்கள். ஆகையால் நாம் நம்மை நாமே கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமாக. அவரே நமக்கு ஜெயத்தை தருவார்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நேசித்து எங்களுக்கு துணையாக நின்று யுத்தம் செய்கிற உமக்கே என்றென்றும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.